வணக்கம், நான் அதிதிகன் அக்கினிக்குஞ்சு. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தலை ஒன்று பாடுங்க.
ஒன்றே ஆவக்கும் தாய் ஒன்று, இரண்டு முகத்தின் கண் இரண்டு, மூணு முக்காய் மூன்று, நான்கு முக்காய் நான்கு, ஐந்து ஒய்கை ஐந்து, ஐ இன் கவாயே ஏழு வாயட் நாயி எட்டு தியண்டி காயிஷ்டு ஒன்பது தானி வகை ஒன்பது, 10 10.
Very good. One little two little பாடுங்க.
5, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 10 நெகப்பூச்சி.
நெகுப்பூச்சி அது எங்கம்மா இருக்கும்?
குப்பைக்கும்.
எங்கம்மா?
குப்பை.
குப்பையில போயிருமா? சரி, உங்ககிட்ட நெகப்பூச்சி எங்க இருக்கு?
இந்த.
அங்க இருக்கா? எங்க நெகத்தெல்லாம் காட்டுங்க. உங்க நெயில்ஸ் காட்டுங்க எல்லாருக்கும். நெயில்ஸை இப்படி வச்சு காட்டுங்க. இப்படி திருப்புங்க கையை. இப்படி காட்டுங்க. அம்மாட்ட காட்டுங்க. அம்மா கை மேலே வைங்க. அம்மா கை மேலே வைங்க. எங்க பார்ப்போமே. ஏய், நெகப்பூச்சியெல்லாம் இல்லை சுத்தமாக வச்சிருக்கீங்க. குட் பாய். நெகப்பூச்சி என்னம்மா பண்ணுவீங்க?
குப்பையில போட்டுவேன்.
எப்படி குப்பையில போடுவீங்க?
டும் டும் டும்.
அம்மாடி, நெகப்பூச்சி பயந்துருமா? எப்படி பயப்படும்? அம்மாடியோ, பயங்கரமா பயப்படும் போலயே நெகப்பூச்சி. சரி, பாய் சொல்லிருங்க.
பாய்.